Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி சப்பாத்திக்கு ஒரு கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது தொக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் ஏதாவது கிளம்பும்போது கூட நீங்கள் இதை வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு கெட்டு போகாத மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் 2-3 நாள் வச்சு சீக்கிரமாக இருந்துச்சுன்னா ஒரு 4 டீஸ்பூனுக்கு மேலே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கெட்டு போகாது. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு ஃப்ளேவர் பிடிக்கலன்னா இது கூட வந்து நீங்கள் சோம்புக்கு பதிலாக சீரகம் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து இதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுறலாம். எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட 3 தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. மேல் பகுதி அந்த கெட்டியாக இருக்கிற இதை வந்து கட் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா குழைவாக வந்து வரும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நம்ம வந்து மூடி போட்டு வேக வச்சோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடுங்க. இடையில இடையில எடுத்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு தக்காளி இல்லாத மாதிரி இருக்கும். நல்லா வந்து தக்காளி குழஞ்சி நல்லா வரும். தக்காளி போட்ட இதே தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இடையில இடையில ஒரு 2-3 தடவை இந்த மாதிரி எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நம்ம டேஸ்டான தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்துட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.